ஆனால் இவர்கள் ஒன்றை சொன்னார்கள் பாருங்கள், மொழி எனக்கு வருமானம் தருமா என்று கேட்டார்கள். ஆனால் எனக்கு என்ன சந்தேகம்?
தமிழுடைய மார்க்கெட் இங்க ரொம்ப அதிகமா இருக்கு. அதனால வேலை வாய்ப்பும் இங்க அதிகமா தான் இருக்கு. ஏன்னா முன்னெல்லாம் வந்து நம்ம ரொம்ப சரளமா வந்து IT sector அப்படின்னாலே ஆங்கிலத்துல தான் பேசுவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அங்கேயே கலந்துரையாடல்கள் எல்லாமே இப்ப தமிழ்ல அதிகமா அதிகரிச்சிருச்சு. தமிழ்ங்கிறது தமிழ்நாட்டுடைய மொழி மட்டும் இல்லை, மலேசியா, சிங்கப்பூர், இலங்கை மாதிரி பல்வேறு புலம்பெயர் சமூகங்கள் பயன்படுத்துற மொழி தமிழ். அச்சுப்பொறி, மின்னஞ்சல், AI, artificial intelligence, செயற்கை நுண்ணறிவு வரைக்கும் இன்னைக்கு நம்ம தமிழை பயன்படுத்திட்டு இருக்கோம். அதுல விசைப்பலகைகள்லையும் நம்ம தமிழ் மொழியில டைப் பண்றோம். முன்னெல்லாம் களிமண் பலகைகள்ல சித்திர எழுத்துகளா இருந்த நம்ம எழுத்துகள் இன்னைக்கு கல்வெட்டுகள், செப்பேடுகள், பனை ஓலைகள், மூங்கில், துணி, இலைன்னு அச்சுப்பொறி, மின்னஞ்சல், AI, artificial intelligence, செயற்கை நுண்ணறிவு வரைக்கும் இன்னைக்கு நம்ம தமிழை பயன்படுத்திட்டு இருக்கோம். அதுல விசைப்பலகைகள்லையும் நம்ம தமிழ் மொழியில டைப் பண்றோம். இன்னைக்கு நம்ம அரசாங்கம் வந்து பல்வேறு துறைகள்ல பயன்படுத்துற கலை சொற்கள், இந்த டெக்னிக்கல் வார்த்தைகளை எல்லாம் துறை வாரியா 17,000 எழுத்துகள் கொண்ட 75 அகராதிகளா வெளியிட்டிருக்காங்க. முன்னெல்லாம் வாட்ஸ்அப்னா புலனம், யூடியூப்னா வலை ஒலி, ட்விட்டர்னா கீச்சகம்னு நம்ம கேட்கும் போது ஏதோ கிரேக்கமோ லத்தீனோ போல இருந்தது. ஆனா இப்போ அது நமக்கு ரொம்ப பரிச்சயமான வாட்ஸ்அப்னா புலனம்ங்கிறது நிறைய பேருக்கு இப்ப தெரிய ஆரம்பிச்சிருக்கு. மேசை கணினி, மடிக்கணினி, திறன்பேசி, எங்கெங்கெல்லாம் என்ன தொழில்நுட்பம், டிஜிட்டல் டெக்னாலஜி எங்கெங்கெல்லாம் பயன்படுத்தப்படுதோ அந்த இடத்துக்கெல்லாம் தேவையான வடிவங்களில் மொழி வந்து சேர்ந்திருக்கிறது. படிப்பதற்கு மட்டுமல்ல, பயன்படுத்துவதற்கும். சுதந்திரத்திற்கு பிறகு கூட தாய்மொழியில வந்து துறைசார் எழுத்துகளோ இல்ல புத்தக வடிவமோ பெருசா நமக்கு வந்து உருவாகல, வளரல. ஏன்னா அப்ப நமக்கு ஆங்கிலம் அப்படின்னு ஒரு இணைப்பு மொழி ரொம்ப அதிகமா தேவைப்பட்டது, லிங்க் லாங்குவேஜ் நமக்கு தேவைப்பட்டது. இப்போ ஆனா இன்னும் இப்போ இங்கிருந்து இன்னும் சில ஆண்டுகள்ல உலகத்துல எல்லாருக்குமே தாய்மொழி அல்லாத ஒரு வேற்று மொழி தேவையே படாது. ஏன்னா இப்போ பாராளுமன்றங்கள் வரைக்கும் நம்ம ரியல் டைம் டிரான்ஸ்லேட்டர்ஸ் யூஸ் பண்ண ஆரம்பிச்சோம். அதாவது நிகழ்நேர மொழிபெயர்ப்புகளை யூஸ் பண்ண ஆரம்பிச்சோம். அது இன்னும் கொஞ்ச காலத்துக்கு வகுப்பறைக்குள்ள வரும், நம்ம வீடுகளுக்குள்ளேயே வரப்போகுது. தமிழ் வார்த்தைகள் வந்து நம்ம பயன்படுத்துறது இல்ல அப்படின்னு அவங்க ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க. வார்த்தைகளை நம்ம இழக்கல அப்படிங்கிறத விட நமக்கு புதிய நிறைய வார்த்தைகள் பிறந்திருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. பொதுவாகவே எங்க ஒரு மொழி வளரும் அப்படின்னா எந்த இடத்துல வளமான ஒரு நிலவியல் ஜியாகிரபி இருக்கோ அந்த இடத்துல பேசப்படுற மொழி வளரும். அங்கிருந்து மக்கள் இடம் பெயர பெயர அந்த மொழி பண்படும். தமிழுக்கு அழகே அந்த பன்முகத்தன்மை தான். ஏன்னா தமிழ்ங்கிறது தமிழ்நாட்டுடைய மொழி மட்டும் இல்லை, மலேசியா, சிங்கப்பூர், இலங்கை மாதிரி பல்வேறு புலம்பெயர் சமூகங்கள் பயன்படுத்துற மொழி தமிழ்.
இன்னைக்கு நம்ம நிறைய வார்த்தைகள், நிறைய சொற்களை இழந்திருக்கோம் அப்படின்னா அதுல பல சொற்கள் வந்து வட்டார வழக்கு சொற்களா இருக்கும். இப்ப எல்லாருமே வட்டார வழக்கு சொற்களை கடைபிடிக்க மாட்டாங்க. இப்ப நகரமயமாதல்ல நம்ம கல்விக்காகவோ வேலைக்காகவோ நகரங்களை நோக்கி பயணிக்கும் போது வட்டார சொற்களை விட்டுட்டு ஒரு பொது தமிழுக்கு நம்ம வந்துட்டோம். அதாவது தமிழை தான் பயன்படுத்துறோம், ஆனா வட்டார சொற்கள் சில நம்ம விட்டு போயிடுச்சு, அவ்வளவுதானே தவிர தமிழ் அப்படியே தான் இருக்கு. எந்த மொழியுமே தனக்குள்ள மாறுதல்களை ஏத்துக்கலைன்னா அந்த மொழி காலத்துல நிலைச்சு நிற்காது அப்படிங்கிறது மொழி வல்லுநர்களோட கூற்று. தனக்குள்ள மாறுதல்களை ஏற்படுத்தி கொள்ளாத எந்த ஒரு மொழியும் காலத்தால் நிலைத்து நிற்காது. இதுதான் உண்மை. வார்த்தைகள் பயன்பாடுடைய தமிழ் வார்த்தைகளுடைய பயன்பாடு குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற கருத்தை மட்டும் என்னால மறுக்கவே முடியாது. ஏன்னா கடந்த சில ஆண்டுகளா வந்து தமிழ் மொழி குறித்த பெருமிதம், தமிழ் வளர்ப்பு முறை குறித்த பெருமிதம் வந்து நம்ம தமிழர்கள் கிட்ட ரொம்ப அதிகமா அதிகரிச்சிருக்கு. முன்னெல்லாம் வந்து வடமொழி பெயர்களை நம்ம தேடி தேடி வச்சுட்டு இருந்தோம். அவங்க சொன்ன மாதிரி ஆகாஷ், யாஷிகா, பித்ரி போன்ற பெயர்கள்லாம் வந்து நம்ம தேடி தேடி வச்சுட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு லகர உச்சரிப்போட இனிமை நம்ம எல்லாருமே நம்ம வீடுகள்ல ஒவ்வொரு தடவை கூப்பிடும் போதும் பேசணும் அப்படிங்கறத நினைக்கிறோம். அதனாலதான் கவிதாத்தாவே அவங்க பையனுக்கு ரொம்ப அழகான ஒரு தமிழ் பெயர் தான் வச்சிருக்காங்க, மகிழ் மித்ரன் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
எட்டிமாலஜி அப்படின்னு ஒரு படிப்பு இருக்கு. அதாவது சொற்பிறப்பியல். ஒரு சொல்ல கொண்டு அந்த சொல்லோட வேர் சொல்ல கண்டுபிடிச்சு இது மாதிரியான சொல் வேற எந்த மொழியிலையாவது இருக்கா அப்படின்னு ஒப்பிட்டு பார்த்து இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை காண்பதன் மூலியமா இந்த சொற்களை எல்லாம் மீட்டுருவாக்கம் பண்ணி அரசாங்கமே கருவூல சொற்களா வருடா வருடம் நம்ம அரசு அலுவலகங்களுக்கு வெளியிட்டு இருக்காங்க. அது அரசு அலுவலகங்கள்ல இருந்து வெகு சீக்கிரமா மக்களோட புழக்கத்துக்கு வந்துடும். முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் மாற்றுத்திறனாளி, திருநங்கை, கைப்பெண் போன்ற சொற்களை எல்லாம் முதல் முதல்ல அரசு அலுவலகங்களுக்கு தான் வெளியிட்டாங்க. அதுக்கப்புறம் அது ரொம்ப வெகுவா ரொம்ப சீக்கிரமாவே மக்களோட பயன்பாட்டிற்கு வந்துருச்சு. இப்பெல்லாம் நமக்கு மாற்றுத்திறனாளிங்கிற சொல்லுக்கு முன்னாடி என்ன சொல் பயன்படுத்தணுங்கிறதே நம்ம நினைவுல இல்லை. பிற்பட்டோர் அப்படிங்கிற சொல்ல பிற்படுத்தப்பட்டோர் அப்படின்னு மாத்தினதும் கலைஞர் தான். அவர் அளவுக்கு ஒரு சொல்லுடைய அந்த வீரியத்தை வந்து உணர்ந்ததும் உணர்த்தியதும் யாருமே இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். அடுத்ததா வந்து உச்சரிப்புல நிறைய பேர் ரொம்ப பிழை செய்யறாங்க அப்படிங்கறத அவங்க சொல்லியிருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு அது இந்த வாதத்துக்கான இடமே இல்லை. ஏன்னா உச்சரிப்பு அப்படிங்கிறது ஒரு தனி மனிதனுடைய இண்டிவிஜுவல் லிங்குவிஸ்டிக் எபிலிட்டியை பொறுத்தது, அதாவது அவனுடைய திறன் சார்ந்த விஷயம் பொறுத்தது.
100ல ஒருத்தங்க உச்சரிப்பு சரியில்லை அப்படின்னா அது அவங்களோட பிரச்சனை. இது வந்து மெடிக்கல் டேர்ம்ல லிஸ்பிங் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்காக மொழி மேல எந்த தவறுமே இல்லை. மொழி காலம் கடந்து சரியாகத்தான் தமிழர்கள் கையில வந்து சேர்ந்திருக்கே தவிர, சில பேரால உச்சரிக்க முடியல அப்படிங்கிறதுக்காக தமிழ்லயே பிழை இல்லை அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. சில குழந்தைகளுக்கு வந்து தகரம் வராது, ரகர வரிசை வராது, தகர வரிசை வராது. காலப்போக்குல சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் மாதிரி அவங்க அதை பழகிக்குவாங்க. உச்சரிப்புல பிழை இல்லை அப்படிங்கிறத இங்க வாதத்துக்கே எடுத்துக்க முடியாது அப்படின்னு நான் சொல்றேன். முடிவா நான் ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன். தமிழ் என்கிற இந்த மொழிக்குள்ள நிறைய மொழிகளோட கலப்புகள், குறியீடுகள் எல்லாமே வந்தாலும் தமிழ் தன்னைத்தானே வார்த்து எடுத்துக்கொண்டு அடுத்த நிலைக்கு முன்னேறி கொண்டேதான் இருக்கிறது. அதனால நம்மளும் நம்ம மொழியை ரொம்ப தைரியமா, ரொம்ப வீரியத்தோட, ரொம்ப பெருமிதத்தோட எல்லா இடத்துலயும் பேசுவோம். உலகத்துல எல்லா இடத்துலயும் மன்னர்களோட வாழ்க்கையை பத்தி அதிகமா பிரஸ்தாபம் பண்ண இடத்துல மக்களோட வாழ்வியல பேசின காப்பியத்துக்கு சொந்தக்காரங்க நாம. அப்படிப்பட்ட தலைமுறையில இருந்து அடுத்த தலைமுறைக்கு கண்டிப்பா நிச்சயமா தமிழ் போய் சேரதான் போகுது.
காவியா, இந்த மன்றத்துக்கு ஒரு கேள்வி. நீங்க வந்து சாழல் அடிப்படையில அவர்கள் வைத்த கேள்விகளுக்கு நீங்கள் மிகச் சரியாக மறுப்பு சொல்லி இது இல்லை, மொழி வந்திருக்கிறதுன்னு பேசணும். உங்களுடைய பேச்சு கிட்டத்தட்ட நிறைவு நேரத்திற்கு வந்துருச்சு. ஆனா நீங்க ஒரு கேள்விக்கு இன்னும் பதில் சொல்லல. அது அவருடைய முதல் கேள்வி. மொழி எனக்கு வருமானம் இப்போது தரவில்லை, இல்ல வருமானம் தரக்கூடியதாக மொழி இன்றைக்கு இந்த தமிழ் மண்ணில் இல்லை என்று ஒரு குற்றச்சாட்டு வைத்தார்கள். அதற்கு உங்களுடைய பதில்?
முன்ன விட மென்பொருள் நிறுவனங்கள், இந்த ஐடி செக்டார்ஸ், இல்ல வந்து பேங்கிங், வங்கிகள்ல எல்லாம் முன்ன விட பெரும்பாலும் தமிழுடைய புழக்கம் ரொம்ப அதிகமா அதிகரிச்சிருக்கு. ஏன்னா முன்னெல்லாம் வந்து நம்ம ரொம்ப சரளமா வந்து IT sector அப்படின்னாலே ஆங்கிலத்தில் தான் பேசுவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அங்கேயே கலந்துரையாடல்கள் எல்லாமே இப்ப தமிழ்ல அதிகமா அதிகரிச்சிருச்சு. தமிழுடைய மார்க்கெட் இங்க ரொம்ப அதிகமா இருக்கு. அதனால வேலை வாய்ப்பும் இங்க அதிகமா தான் இருக்கு.
நல்லது.
பாவேந்தர் பாரதிதாசனோட ஒரு கூற்றை மட்டும் சொல்லி நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். தமிழ் காப்பாய் புத்துணர்வை கொணர்வாய் இங்கே அதிர்ந்தெழுக தமிழுக்கு துறைதோறும் துறைதோறும் அழகு காப்பாய், அதுதான் நீ செய்யத்தக்க எப்பணிக்கும் முதற்பணியாய் எழுக நன்றே. நன்றி, வணக்கம்.
kabila அவர்கள் முன்வைத்த மறுத்த விஷயங்களை இவர் நியாயப்படுத்தி இல்லை மொழி வந்து சேர்ந்திருக்கிறது என்று பேச அவரால் முடிந்த அளவிற்கு அதை நியாயப்படுத்தியிருக்கிறார். ஆனால் இவர்கள் சொன்னதிலே அவர் எப்படி கையாண்டார் என்பதிலே ஒரு சில அழகு இருக்கிறது. உச்சரிப்பை பற்றி இவர் பேசுவதுதான் இன்னும் பொருத்தம். ஏன்னா பல் மருத்துவர், நம்ம உச்சரிப்பை இவர் கையில தான் இருக்கு.
ஆனால் இவர்கள் ஒன்றை சொன்னார்கள் பாருங்கள், மொழி எனக்கு வருமானம் தருமா என்று கேட்டார்கள். ஆனால் எனக்கு என்ன சந்தேகம், 2000 ஆண்டு காலத்திற்கு முன்னால் எல்லாம் இல்லது 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் எல்லாம் மொழியிலே ரொம்ப சீரும் சிறப்புமாக இருந்தவர்களுக்கு நல்ல வருமானம் இருந்ததா என்று நான் யோசிக்கிறேன். ஏன்னா தமிழ் புலவர்கள் வரிசையிலேயே ஆகச்சிறந்த தமிழ் புலமையோடு நாம் பார்ப்பது பாட்டி ஔவையார் தான். ஆனால் அவள் பொருளையும் பொன்னையும் பெற்று போகமாக வாழ்ந்தாளான்னு பார்த்தா அவளுடைய பாடல்கள் அப்படி உணர்த்துவதா தெரியல. வயிற்றை பார்த்து பாடுறா, என்னன்னு இந்த பாரு, இன்னைக்கு என்கிட்ட சாப்பாடு இல்லை, இன்னைக்கு ஒரு நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்க, நான் நாளைக்கு எங்கேயாவது சாப்பிட போகும்போது இன்னைக்கும் சேர்த்து நான் சாப்பிட்டுக்கிறேன்னு வயிற்றுக்கிட்ட கெஞ்சுறான். வயிறு கேட்குமா? ஒரு கல்யாண வீட்டுக்கு போறா, நல்ல சாப்பாடு. அவை சொல்றா, அது பாரு 3 நாளைக்கு உனக்கு சாப்பாடு இருக்கு, நல்லா சாப்பிட்டுட்டு ஒரு 3 நாளைக்கு தயவு செஞ்சு என்கிட்ட சாப்பாடு கேட்காதங்க. ஒரு நாள் உணவை ஒளி என்றால் ஒளியாய், இரு நாளுக்கு உணவை ஏழ் என்றால் ஏழாய், இரும்பை கூர் வயிறே உன்னோடு வாழ்தல் அரிது என்று வாய் மணக்க தமிழ் பேசி எங்கள் பாட்டிக்கு வயிறு நிறையாமல் இந்த மண்ணிலே நடந்திருக்கிறாள் என்று பார்க்கிற போது ஒரு சினிமா வசனம் தான் ஞாபகம் வருகிறது, வறுமையும் புலமையும் சேர்ந்தே பிறந்தது. ஆனா அது கபிலாக்கு மட்டும் அப்படி இல்லை. அதனால மொழியால் வருமானம் என்பது வேறு. ஒரு வேலையும் வேலை வாய்ப்பும் மொழியால் மட்டுமல்ல, எவ்வளவு ஆளுமை திறனோடு அதை நீங்கள் அந்த வேலையிலே உங்களை காட்டுகிறீர்கள் என்பதுதான் உங்களுடைய வேலையும் வருமானத்தையும் தீர்மானிக்கிறதே தவிர மொழி ஒருபோதும் தீர்மானிப்பதில்லை. மொழிதான் தீர்மானிக்கும் என்றால் வாய் பேச முடியாத தோழர்கள் இந்த மண்ணிலே சாதிக்கவில்லையா? அவர்கள் பெரிய இடங்களுக்கு போகவில்லையா? பெரிய பொறுப்புகளில் உட்காரவில்லையா? பெரிதாக சம்பாதிக்கவில்லையா? ஆனால் வருமானத்திற்கும் மொழிக்கும் சம்பந்தம் இருக்கிறதா என்று எனக்கு தெரியவில்லை. அதை மிக அழகாக இவர்கள் கையாண்டார்கள். இவர்களுடைய வாதம் கொஞ்சம் வலிமையாக இருந்ததை போலவும், அந்த வாதத்தை இவர்கள் கொஞ்சம் அப்படி கனத்து அதை எடுத்துக்கொள்ள முடியாதது போலவும் முதல் இந்த மொழி என்கிறதே பார்க்க முடிகிறது. இப்ப மொழிக்கு அடுத்ததாக வரலாற்றுக்கு வருகிறோம். வரலாறு ரொம்ப முக்கியம். ஏன்னா வரலாறு இல்லைன்னு வச்சுக்கோங்க, இந்த தலை இந்த உடம்போடு சேருகிறதுன்ற மாதிரி இன்னைக்கு நம்ம வரலாற்றுல பல பேர் நம்ம கிட்ட அப்படிதான் வந்து சேர்ந்திருக்காங்க. ஒரு வரலாற்றின் மீது உங்களுக்கு சரியான கவனம் இல்லை என்றால் அடுத்த வருகிற எல்லா ஆண்டுகளும் ஒரு பொய்யான ஒன்றையே உண்மை என்று நினைத்துக் கொண்டிருக்கிற சூழல் வரும். உதாரணம் சொல்றேன் பாருங்க, நம்ம எல்லாம் இன்னைக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுற உணவுல ஒண்ணு பிரெஞ்சு ஃப்ரைஸ்ன்னு ஒண்ணு வந்து. பிரெஞ்சு ஃப்ரைஸ் எதுலங்க செய்யறாங்க? அடுப்புல செய்யறாங்கன்றீங்க. தமிழ்ல சொன்னா பொட்டேட்டோல செய்யறாங்க.
அதுக்கு என்ன பேரு பாருங்க, பிரெஞ்சு ஃப்ரைஸ்ன்னு பேரு. ஏங்க, எதனால? ஏன்னா அந்த உணவை கண்டுபிடித்து அதை செய்தவர்கள் பிரெஞ்சு நாட்டுக்காரர்கள். அதனால பின்னாடி பாத்தீங்கன்னா வரலாறு என்ன சொல்லிடுச்சு, பிரெஞ்சுக்காரர்களினுடைய ஆதிக்க உணவே உருளைக்கிழங்கு அப்படிங்கிற ஒரு வரலாறு வந்துருச்சு. ஆனா நீங்க உண்மையிலே வரலாறு பாத்தீங்கன்னா கொலம்பஸ் அமெரிக்காவை கண்டுபிடிப்பதற்கு முன்னால் வரை பிரெஞ்சுக்காரர்களுக்கு உருளைக்கிழங்கு என்று ஒன்று இருந்ததே தெரியாது. அவங்களுக்கு மட்டும் இல்ல, நமக்கும் தெரியாது. சங்க இலக்கியத்துல உருளைக்கிழங்கு போட்டு காரக்குழம்பு வச்சு செய்தி இருக்கா என்ன? இல்ல. கொலம்பஸ் அமெரிக்காவை கண்டுபிடிக்கிற போதுதான் பூர்வக்குடி அமெரிக்கர்கள் வளர்க்கிற உருளைக்கிழங்கு அவர்களுக்கு தெரிய வந்தது. உருளைக்கிழங்கு ரொம்ப ஈஸியா விளைஞ்சது. அந்த நேரத்துல பிரெஞ்சுல பயங்கரமான வறட்சி, பசி. அந்த பசியை போக்குறதுக்கு இந்த உருளைக்கிழங்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்தது. உருளைக்கிழங்கு ஒரு அத்தியாவசிய உணவாக பிரெஞ்சுக்கு மாறியது. அவர்கள் கண்டுபிடித்து ருசி சேர்த்து கொடுத்த உணவுக்குத்தான் பின்னாலே பிரெஞ்சு ஃப்ரைஸ் என்கிற பேர் வந்தது. வெறும் பிரெஞ்சு ஃப்ரைஸ் என்கிற வார்த்தையை வைத்து உருளைக்கிழங்கை பிரெஞ்சுக்காரர்களுக்கு தாரை வார்ப்பது எவ்வளவு வரலாற்று முட்டாள்தனமோ அப்படித்தான் தமிழ் மண்ணிலும் நிறைய முட்டாள்தனங்கள் இன்னும் இருக்கிறது. ஏன் வரலாறு தெரியாது? குயிலியை பற்றி பெருமையாக மேடையிலே பேசுகிறோம். உண்மையிலேயே குயிலி என்கிறவர் இருந்தாரா அல்லது நாம் பெருமைக்காக சேர்த்த பாத்திரமா? வீரபாண்டிய கட்டபொம்மன் எப்படி தமிழ் பேசி ஆங்கிலேயரை எதிர்த்து நின்றார்? இன்னைக்கு வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு முதல்ல தமிழ் தெரியுமா என்று வரலாற்றிலே பல திரிபுகளும் திருத்தங்களும் செய்ய ஆரம்பித்துக் கொண்டிருக்கிறோம். அவ்வளவு வரலாறு முக்கியம். காலத்திலே வரலாறுகள் பல மாற்றங்களுக்கு உள்ளாகும். நம்ம இலக்கியத்திலே பாருங்க, மாற்றங்கள் கிடைக்குதா இல்லையா? கண்ணகி என்ன சொல்றா? நான் எங்கிருந்து வந்தேன் தெரியுமா? பூம்புகார்ல இருந்து வந்தேன். பூம்புகார் எப்படிப்பட்டது தெரியுமா? ஒரு கண்ணுக்குட்டிய மகன் ஏற்றிட்டான்னு ஒரு பசுமாடு அழுததற்காக தன் மகனையே தேர்காலில் இட்டு கொன்றானே மனுநீதி சோழன், அவன் வாழ்ந்த பூம்புகாரிலே இருந்து நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சிலப்பதிகாரம் சொன்னா, பின்னாடி வந்த சேக்கிழார் சொல்றார். சேக்கிழார் கதை, மனுநீதி சோழன் கதை எழுதுகிற போது திருவாரூரிலே இது நடந்ததாக எழுதுகிறார். இப்ப மனுநீதி சோழன் கதை உண்மைதான், ஆனா இந்த வரலாறு நடந்தது பூம்புகாரிலா அல்லது திருவாரூரிலா என்றால் நமக்கு இலக்கியங்களே சில நேரங்களில் குழப்பி விடுகிறது. அப்போ ஒரு வரலாறு எவ்வளவு முக்கியம். இன்றைக்கு நம்முடைய வரலாறு மிகச் சரியாக நமக்கு வந்து கிடைத்திருக்கிறதா என்று பார்க்கிறோம். இல்லை, கிடைக்கவில்லை என்று பேசுவதற்காக சகோதரி hemavarthini அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. இசை தனித்துவமானது, ஆனா அவங்க இசையிலேயே இயலோடு PhD செஞ்சுட்டு இருக்காங்க. இசைய ஆய்வு செய்யறாங்க. எனக்கு தெரிஞ்சு இசையை ரசிக்கணும், இசையை ஆய்வு செய்யறவங்க எல்லாம் அவங்க இருக்காங்கன்னா எவ்வளவு அழகா பேசுவாங்கன்னு பாருங்க. இசைக்கும் வரலாறுக்கும் ஒரு பெரிய தொடர்பு இருக்கிறது. அதெல்லாம் அவங்க எடுத்து பேசுவாங்கங்கிற நம்பிக்கையோடு உங்களுடைய பலத்த கைத்தட்டலோடு வரலாறு காலம் கடந்து தமிழர்கள் கைகளுக்கு வரவில்லை என்று பேசுவதற்காக வருகிறார்.